Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்து நம்மளுக்கு கிடச்சிச்சு. ஸோ அது வந்து ஒரு வெறித்தனமான அப்டேட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கான முற்றுப்புள்ளி பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட அப்டேட்டுக்கு எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துருக்கிறோம். நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ அவரோட ரேஸில் இருக்காரு பார்சிலோனால. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மெயின் ரேஸ் வந்து நடந்துட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட அடுத்த ரேஸ் அப்படின்றது பார்சிலோனால நெக்ஸ்ட் மந்த் பன்னெண்டாம் தேதியோட முடிய போகுது. ஸோ அதோட பார்த்தீங்கன்னா இந்த சீசனுக்கான ஃபுல் ரேஸுமே இந்த இயர்க்கான ஃபுல் ரேஸுமே வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட ஷூட்டிங்க்கு ரெடி ஆயிடுவார். அதுக்கப்புறமா ஃபுல்லாக நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட அப்டேட்ஸ் எதிர்பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ நேற்று வந்திருந்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே கூட வந்து ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் வந்து நின்று ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அதே மாதிரி நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் நின்று ஃபோட்டோ எடுத்திருக்காரு. இந்த படத்துக்கு வந்து இன்னும் ப்ரொடியூசரே செட் ஆகல. நிறைய ப்ரொடியூசர் வந்து மாறிட்டே இருக்காங்க. ஏன்னா நம்ம ஏகே வந்து நிறைய ரூல்ஸ் போடுறாரு அப்படின்ற மாதிரி நிறைய ரூமர்ஸ் வந்து ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ அந்த ரூமர்ஸ் எல்லாம் உடை செறிகிற மாதிரி நேற்று கண்டிப்பாக வந்து இந்த படத்தை ராகுல் தான் பண்றாரு அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ற விதமாக ஒரு செம்மையான மேசிவான ஒரு அப்டேட் போஸ்டர் வந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று ஷேர் ஆகிருந்துச்சு. ஸோ அந்த ஃபோட்டோ பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே. ஸோ கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோர் ஷாட்டாக அடுத்த ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கான ப்ரொடியூசர் வந்து நம்ம ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் தான் அப்படின்றது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த ஒரு வெறித்தனமான அப்டேட்ல அப்படின்னு சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபேக் ஃபேக் நியூஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருந்த சில மூவி ட்ராக்கர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பதிலடியாக இருக்கும் இது அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன் நான். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான அந்த ப்ரொடியூசர் அப்படின்றது நம்ம ராகுல் தான் அப்படின்றது நம்ம ஏ நம்ம ஏகே மூலியமாகவே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ ஆதிக் அண்ட் ஏகே பார்த்தீங்கன்னா நம்ம ராகுல் கூட வந்து நின்று ஃபோட்டோ எடுத்துருக்கிறதே ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டாக கிடச்சிருக்கு நேற்று. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தடுத்து நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் அப்டேட்ஸ் தான் தொடர்ந்து வரப்போகுது. ஏன்னா நெக்ஸ்ட் மந்த் பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட ரேசிங் சீசன் அப்படின்றது முடிய போகுது இந்த இயர்து. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள்.